வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் வாரத்தோட முடிவில் சரிவோட முடிஞ்சிருக்கு. இதே வேளை வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் அது வந்து சரிவே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஏற்றம் மட்டுமே தொடர்ச்சியாக அடைஞ்சிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தோட கடைசியில் வெள்ளியோட விலை ஒரு கிராம் 142 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு ரூபாய் விலை உயர்ந்து 143ஆம். சவரன் விலை 1136 காணப்பட்டது. 8 ரூபாய் விலையேற்றத்தோட 1144 காணப்படுது. வாரத்தோட முடிவை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையானது 1000 விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு முடிஞ்சிருக்கு. அதே போல 1,36,000 காணப்பட்ட வெள்ளியோட விலையானது 1,43,000 அப்படிங்கிற விலையில வந்து நின்றுருக்கு. அதிர்ச்சி தரும் விதமா இதே வேலை 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,171 காணப்பட்டது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 11,171. 8 கிராம் 89,367 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 89,367 ரூபாவாக காணப்படுது. இது வாரத்தோட கடைசியை நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவு இல்லாமல் முடிச்சிருக்க வேலை. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவை எதிர்பார்க்கணும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,240 காணப்பட்டது. வாரத்தோட முடிவு 20 ரூபாய் கிராமுக்கு சரிவோட 10,220 காணப்பட்டது. வெள்ள 8 கிராம் 81,960 காணப்பட்டது. சவரனுக்கு 160 ரூபாய் விலை சரிவோட 81,760 ரூபாயாக காணப்படுது. இதே போல உங்களுக்கு நம்ம சேனலை பிடிச்சிருந்தா வீடியோக்கு முடிஞ்சா ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா கூட தொடர்ச்சியாக பெரிய ஏற்றங்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்திலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருக்க சூழ்நிலையை வச்சு பார்க்குறப்ப ஏற்றத்தின் வேகமும் தாக்கமே அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 3000 வரைக்கும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 2000லேருந்து 2500 ரூபாய் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு அவங்க சொல்ற காரணங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதங்களை குறைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து டாரிஃப் வார் காரணமாக இப்போ அமெரிக்காவில் பல்வேறு பொருட்களோட விலை கொஞ்சம் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதை கணக்கில் கொண்டு அவங்க குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாரிஃப் வார் வந்து பெரிய அக்கப்போராகவே இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாரிஃப் வார் காரணமாக பல முதலீட்டாளர்கள் தங்கம் பக்கம் திரும்புறாங்க. அதே போல பல்வேறு நாடுகளும் தங்கம் பக்கம் திரும்புறாங்க. இப்படி திரும்புறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏற்றங்களை அடைஞ்சிக்கிட்டே வருது, விடாம அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து இதுவரை 4120 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது.
இந்த வருடத்தை நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,000 ரூபாய்க்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப் வார் மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு காரணங்களை சொல்லலாம். இன்னொரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தாறுமாறாக உயர்ந்துட்டு வருது. அதுவும் வந்து இன்னொரு முக்கியமான காரணமாக இங்கு பார்க்கப்படுது.